பாப்பா வரா.
ஏன் சாமி, ஏமா இங்க வா, இங்க வா, இங்க வா, அம்மா தட்டி விடுறே வா.
கேமரையா
ஆ
என்ன எடுக்காத பேய் மாதிரி கிக்கிறானு.
அழகி பாய்.
டாடா.
பார்த்து சொல்றானா?
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து திங்கட்கிழமை சாயந்தரம் அப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில் ரெண்டு நாள் எடுத்த விளாகில் ரெண்டு நாளில் நம்ம வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்த்துட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்தோம் அப்படின்றத பற்றி தான் இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம திங்கட்கிழமை சாயந்தரம் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். பாத்திரம் வந்து கொஞ்சம் கிடந்தது, அதனால் நான் பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருந்தேன். பாப்பா வந்து பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு ஒவ்வொரு ஆளாக குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நானுமே போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். தம்பியை குளிப்பாட்டி விட்டுட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் தம்பி கூட விளாண்டுட்டு இருந்துட்டு அவனுக்கு வயிற்றுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு அவனை வந்து தூங்க வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட மணி வந்து எட்டாயிடுச்சு. அழகி அரிசி ஊற போட்டிருந்தா, அவள் வந்து அதை ஆட்டிக்கிட்டு இருந்தா. மாமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, என்னைய பாருங்க, ஹாய் சொல்லிருங்க.
நைட் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னா ஒயிட் ரைஸு, உப்பு பருப்பு, அப்புறம் ரசம் வச்சுருந்தா. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா என்னையோட டேஸ்ட்டாகவே வச்சுருந்தா, ரொம்பவே நல்லா இருந்தது. நான் சாயந்தரமே ஒரு ரவுண்டு போயிட்டேன். இப்போ நைட்டு நம்ம வந்து சாப்பிடணும். இதுதான் அவளோட ஸ்லாப்பு. கிச்சன் திங்ஸ்லாம் இதில் தான் வச்சுருக்காவ. இவங்க கிச்சன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பொறுங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி தூங்கிட்டான் அப்படின்ட்டு நான் வந்து அங்கிட்டு வீடியோ எடுக்க வந்துட்டேன். என் பின்னாடியே எந்திரிச்சு வந்துட்டான். அப்புறம் திருப்பி அவனை பிடிச்சி தூங்க வச்சுட்டு நான் எந்திரிச்சு வந்து சாப்பிட வந்துட்டேன். தூங்க வைக்கணுங்காட்டி படாத பாடுபட்டுட்டேங்க. உப்பு பருப்பு ரசம் அந்த ரெண்டுக்குமே காம்பினேஷன் சூப்பராக தான் இருந்தது. அவள் உனக்கு நான் முட்டை போட்டு தரேன் அப்படின்ட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்தா. நான் வேணாண்டின்னு தான் சொன்னேன். அவள் ஆம்லேட் போட்டு கொடுத்தா. சரி விடு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நானுமே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அவள் வந்தாங்க பாருங்கள், ஆம்லேட் போட்டுட்ருக்கா. அவள் அவளுக்கு போட்டுட்ருக்கா. வாடி நான் உனக்கு போட்டு தரேன்னே, வேண்டாம் அப்படின்ட்டா.
மாவு ஆடிட்டு இருந்தது. அவள் ஆம்லேட்டை போட்டு வந்து அவளும் நானும் உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவள் வந்து மாவை வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டா. நம்ம கிரைண்டர் மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால நான் கிரைண்டர் பக்கத்துலேயே போகல. அதுக்கப்புறம் அவள் மாவு ஆட்டி வச்சா நான் பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு நம்ம வந்து தூங்கிட்டோம்.
ஆமாயா,
ஆ
இதெல்லாம் எடுக்காத, பேய் மாதிரி தூக்கிடுவாங்க.
இன்னைக்கு நான் வந்து ஊருக்கு கிளம்ப போறேன். இன்னைக்கு அந்த பிள்ளை விட மாட்டாள. இங்கே இருந்தா பொழப்ப பாக்குறது இல்லையா நம்ம. நேத்தே நான் ஆல்ரெடி போக வேண்டியது, பிள்ளை விட மாட்டேங்கிறாள். அதனால வெள்ளை நான் துணிமணி எல்லாம் துவைச்சு போட்டு வீட்டுல வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட வேண்டியது பத்து மணி போல. இப்பயே மணி வந்து ஏழரை ஆயிடுச்சு.
நீ சொல்லிட்டே இருக்க வேண்டியதே.
ம் இருப்பாங்க.
விட்டா தானே போவ.
நீ எத்தனை நாள்மா வந்து எங்க வீட்டுல இருக்கிற?
நாங்களாம் வரோன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் என்னவா?
பாப்போம் என்ன எப்ப வந்து எத்தனை நாள் இருக்கிற அப்படின்னு.
சரி, நீ மாமாட்ட சொல்லு.
மாமாட்ட சொல்லிட்டேன், மாமா கூட்டு போக சொல்லிட்டாரு. இந்த உங்க காது குத்து முடிஞ்சோடனே கூட்டு போக சொன்னாரு.
இப்போ சொல்லு மாமா, நான் கூட்டிகிட்டு போயிட்டு நாளான்னைக்கு.
நாளையில இருந்து என்ன பண்றேன்னா ஒரு ஸ்டூல் எடுத்துக்க. ஸ்டூலு என்ன ஸ்டூல் எடுத்து ஸ்டூல உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படியே படுத்துக்கிட்டே தேய்.
ஆ,
எதுக்கு இவ்வளவு உயரத்துக்கு போட்டிருக்க?
அதனால அதில் உட்காரவே மாட்டேன். குத்த வச்சு தான் உட்காந்து துவைப்பேன்.
அப்புறம் எப்படி உட்காந்து குத்து வச்சு எவ்வளவு நேரம்ல துவைப்ப?
நான் துவச்சி முடிச்சிருவேடா. நீ ரொம்ப குண்டாக இருக்க, அதனால தான் உன்னால் உட்கார முடியாது.
நம்மளாலாம் குத்த வச்சு என்னது?
நீ ரொம்ப குண்டாக இருக்க, அதனால உட்கார முடியாது.
ஆமா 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 ஆமா. அங்க எங்க வீட்டுல இருந்து கல்யாணம் முடிச்சுட்டு வரப்ப நாப்பத்தி ரெண்டு கிலோ. எங்க வீட்டுல இருந்து கல்யாணம் முடிச்சுட்டு வரப்ப நாப்பத்தி ரெண்டு. எங்க வீட்டுக்கார கல்யாணம் முடிக்கிறப்ப இப்ப அறுபத்தி அஞ்சு.
இப்போ நூறா?
அறுபத்தி அஞ்சுடி. என்னை பார்த்தா நூறு கிலோ மாதிரியே தெரியுது. அறுபத்தி அஞ்சு கிலோ.
அப்படிதான் தெரியுது.
முட்டையை உடச்சு ஊத்தி துணியெல்லாம் ஒன்னா ஊற வச்சிருக்கா. முட்டை நாத்தடிக்குது கருமம்.
முட்டை அங்கே பாரு, அங்கே இருக்கு முட்டையெல்லாம்.
இந்த துண்டுல என்ன அது? இந்த பச்சை கலர் துண்டுல
இந்த பச்சை கலர் துண்டுலலாம் முட்டைலாம் இல்லைல்லையே.
ஏ இதுல வாடை அடிச்சிச்சு.
முட்டை வடையாக அடிச்சிச்சு.
ஆமா,
அப்போ எவனோ தொடச்சிட்டியான் போல.
மஞ்சள் தண்ணி விளையாடுறப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. விளையாட்டு முடிஞ்சு இந்த துணி துவைக்கிறப்பதான் வர்ற பாடு பெரும்பாடா.
மாமா வந்து ஒர்க்குக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கறதுக்காக அலை வந்து சாப்பாடு மாமாவுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒயிட் ரைஸு சாம்பார்.
மாமா மாமா போதும் போதும். ஜோக்கர் தனியா பதுக்காத தர்சிதா.
Light camera action. அங்கிட்டு விளையாடுதுல.
ஹாய் சொல்லு பட்டே,
ஹாய் சொல்லு, பாய் சொல்லு.
அம்மாக்கு பாய் சொல்லு.
பாய் எல்லாத்துக்கும் பாய். ஆ இந்தா.
மொத்தம் ரெண்டு பேசன் இருந்தது. ஒரு பேசனை துவைச்சி நம்ம கம்ஃபர்ட்டில் ஊற வச்சு புழிஞ்சு அது வந்து காய போட்டதுக்கப்புறமா நம்ம ரெண்டாவது பேசன் வந்து துவைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கே தெரியாது, பிள்ளைங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் அக்கா இங்கே பாருங்கன்னு சொன்னனால தான் நாங்கள் வந்து பார்த்தோம். அந்தளவுக்கு நான் வந்து துணி துவைச்சிட்டு இருந்தேன். இந்த பிள்ளைங்க எனக்கு வீடியோ எடுத்ததே சுத்தமாகவே தெரியல. திருவிழாவில் வந்து நான் ஓயாமல் ட்ரெஸ் மாற்றிட்டே இருப்போம்ல, அதனால ரெண்டு பேசன் வந்து சேர்ந்துடுச்சு. வாஷிங் மிஷின் இருக்குது, இந்த இந்த தடவைன்னு பார்த்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தா. அதனால் கூட நான் துவைக்கிறேன், நீ வந்து அலசிடு அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். எவ்வளோ நீயே அலசுறி அப்படின்னா அதுக்கு நான் சொன்னேன், எவ்வளோ பேசணும் வேணா கூட நான் துவைச்சி கொடுத்துறேன், அலசுற வேலை மட்டும் நம்மளுக்கு ஆகாது, குனிஞ்சு குனிஞ்சு என்னால் நிமிர முடியாது, பேக் பெயின் அதிகமாக இருக்குது எனக்கு அப்படின்னு. சரி அப்படின்னா அவ
மந்திரிக்கு போயிடுச்சு. உட்காந்துருக்கு. இங்க தீயா இருக்கு. யாரெல்லாம் உட்கார்ந்துருக்கா? ஆமா.
இது வந்து இது வந்து யாருன்னு தெரியுமா?
இல்ல.
இது வந்து காசி உட்காந்துருக்கு.
இன்னும் ஒரு சட்டை இருக்கு, இன்னொரு நைட்டி இருக்குண்ணா. ஏ பாப்பா தண்ணி மோந்து குடியா. என்ன பண்ற? அது சட்டி போடாம இருக்கே, அப்புறம் அதுக்கு இன்னைக்கு வீடியோ டெலிட் பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் இந்த பாப்பா அந்த பிள்ளைக்கு தண்ணி மோந்து குடியா. கேமரா ஆஃப் பண்ணி ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிரும்.
துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டு காலையில் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து மணிக்கு மேலே சின்ன பிள்ளைங்க அந்த பிள்ளைகள்லாம் எங்களுக்கு பணியாரம் ஊற்றிட்டு வந்து கொடுத்ததுங்க. அதனால் நான் மகா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படியே பணியாரத்தை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்மளோட திங்ஸ்லாம் நம்ம ஊருக்கு போகிறதுக்காக எடுத்து வைக்க நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அழகுமே வந்து ஹெல்ப் பண்ணான். நான் வந்து இப்போ கிளம்ப போகிறேன், அவ்வளோதான் தலை சீவிட்டுருக்கேன். நம்ம வீடியோ எடுக்கணும்னு சொன்னோன்னே அக்கம் பக்கத்தில் இருக்க அந்த குட்டி குட்டி பசங்க, அந்த குட்டி குட்டி பிள்ளைங்க எல்லாமே ஓடியாந்துருச்சுங்க நம்ம வீடியோ எடுக்கிறத பார்க்குறதுக்கு. எனக்கு ஒரே சையாயிடுச்சு. நான் ஒரு ஆள் இருந்தாவே எடுக்க மாட்டேன், இதில் அத்தனை பேர் வந்துட்டாங்க. அதனால அடிச்சு பிடிச்சி எல்லாத்தையும் போங்க போங்க அப்படின்னு சொல்லி நான் விரட்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த கிளிப்பையுமே நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்களேன் எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் போல தெரியுது நம்ம வீடியோ எடுக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு. எனக்கு ஒரு மாதிரியே இருந்துச்சு உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா.
போ போங்க, எனக்கு வராது போ. ஒரு பால்வாடியே நடத்தலாம் போல. என்னடா பண்ற? வாடா போல, எந்திரிச்சு வா போலாம். பாப்பாக்கு பாய் சொல்லு, பாப்பாக்கு பாய் சொல்லு போலாம்.
நடக்க தெரியாத மாதிரி தான் தாழ்ந்து வருவா. ரொம்பவே மிஸ் பண்றேன் ஊருக்கு போறப்ப. ஏன்னா எங்களை மதிச்சு கூப்பிடுறது இவங்க ஒரு ஆள் தான். அதனால இருடின்னு சொல்லுவேன். பாத்தியா இப்ப கருவா போன் போட்டுருச்சு பாத்தியா? வீட்டுல இருந்தா சண்டை ஓடிட்டே கிடக்குது. ஒரு நாள் தான் விட்டுட்டு இருந்துச்சு. போனுக்கு மேல போனு, வா போ வா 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 வா. ஒரு நாள் தான் இருந்தேன். போனுக்கு மேல போனு. வீட்டுல இருந்தா கொத்தலாடிக்கிட்டே கிடக்க வேண்டியதா கிடக்கு. வந்து போனுக்கு மேல போனு, இன்னும் கிளம்பலையா, அங்கேயே இருந்துக்கோ ஒரே தான் அப்படின்னு சொல்றாரு. பாத்தியில உங்க மாமி என் மேல எவ்வளவு லவ் சொன்ன. லவ்வும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, சோத்துக்கு வழி இல்லைங்க, அதனால வர சொல்லுது. சரி போயிட்டு வரேன். அழகி பாய்.
டாடா.
ஆபீஸ் தானா?
ம்.
நம்மளை பஸ் ஏற்றி விட்றதுக்காக அழகி வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்காங்க. அழகியும் பாப்பாவும். அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க ஃப்ரெண்டு கடையாம், மாமாவோட ஃப்ரெண்டு கடைன்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே உட்கார வச்சுருந்தா. நான் வந்து எவ்வளோ நேரம் உட்கார்றது அப்படின்ட்டு நான் வந்து இங்கிட்டு இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபோனுக்கு மேலே ஃபோன் போட்டுகிட்டே இருக்குது கருவா. நம்ம போகணும்.
ஏய்
எவன் அங்கே வாரமே வரக்கூடாத, போடா அப்படியே போடா, இன்னும் போய் ஊர் சுற்றிட்டு வாடா, போடா போ, வராதடா வீட்டுக்குள்ள நோந்தா பிச்சு புடி அடி, போ போ போ
ஆயா கொண்டு சொல்றா.
பிச்சு புடி அடி.
அங்க அப்பா கிட்ட ஓடு. அப்பா எங்கடி? அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா காணா.
நம்ம ஆத்தூரில் வந்து ரெண்டே முக்காவுக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்து நாலரை பஸ்க்கு ஊருக்குள்ளே வர பஸ்க்கே நம்ம வந்து வந்துட்டோம். வந்தோடனே அப்பனும் மகனும் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.